ஏங்க, நேற்று அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோமில்ல, அந்த வயசான அம்மா நெஞ்சு அடைச்ச மாதிரி இருக்குதுன்னு போய் அழுதுட்டு இருந்தாங்கல்ல, எல்லோரும் தண்ணி கொடுத்தாங்கல்ல, அது எதனாலன்னு தெரியுமா?
சொல்லுமா. ஆமாம். ஆ. ஆமாம். ஆமாம். எனக்கு அவ்வளோக்கா தெரியல. நான் அந்த மாதிரி உடம்பு சரியில்லையோ என்னமோ அப்படின்னு நினச்சிட்டேன்.
நீங்கள் அதான் உடம்பு சரியில்லாமல் இல்லை, மனசெல்லாம் காயப்பட்டுடுச்சாமா, மனசெல்லாம் புண்ணாயிடுச்சு அப்படிங்கிறாப்புல.
ம். ரொம்ப காயமாக இருக்குது. ஆ. என்ன?
என்ன நெஞ்சு வலி வந்துருச்சு என்னமோன்ட்டு சரி ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படி இப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தாங்க.
ம்.
அப்புறம் அப்படி இல்லை, மனசெல்லாம் வலி புண்ணாகி போச்சு.
ம். ம். ம்.
மன வலிமைக்கு யார் என்ன சொல்கிறது?
ஒன்றும் யாரும் எதுவும் பண்ண சொன்ன சொல்லுங்க.
வெளியே அவங்க சொன்னால் தான் தெரியும். இப்போது ஒருத்தர் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்றாங்கன்னா, கூப்பிட்ருக்காங்க, கூப்பிட்டது வந்துடுறதா அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்குது?
ஆ. ஆ. ம். ம்.
அவங்க இல்லாதவங்க, அவங்க ரொம்ப வசதியானவங்க, ரொம்ப வசதினா ரொம்ப வசதியான ஓரளவுக்கு வசதியானவங்க.
ஓ, நம்ம ஃபங்க்ஷன் அவங்க இல்லை. சரி.
இவங்ககிட்ட ஒன்றுமே இல்லாதவங்க, இவங்ககிட்ட இல்லாதவங்க கூ அது எதுக்கு கூப்பிடணும்?
ஆ. ஆ. ம், கூப்பிடாம இருந்துக்கலாம்ல.
கூப்பிடாமையே இருந்திருக்கலாமல்ல.
ஆமாம், ஏன் கூப்பிட்டாங்க?
கூப்பிட்டு
கூப்பிட்டு அப்புறம் ஏன் வந்தேன்னு கேட்டாங்களா?
அதான் ஏன் நீ கூப்பிடாம கூப்பிட்டது ஏன் வந்து வந்த, எதுக்காக வந்த அப்படின்னா கஷ்டமாக தான் இருக்குது.
ஆ. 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 ஆமாம். அப்படி இருக்கிறவங்க கூப்பிடாம இருந்திருக்க வேண்டியதுதானே.
அப்படி இருக்கிறவங்க கூப்பிடாம அவங்க பாட்டில் அவங்க இருந்துட்டு இருக்கட்டுன்னு கம்முன்னு இருக்கணும்.
அவங்க வந்து. ஆமாம்.
இந்த அம்மாவுக்கு பாசம் பாசம் வச்சிட்டு இருக்குது.
அதுக்கு ஆ சரி, அதனால் சரி கூப்பிட்டாங்க, எப்படி கூப்பிட்டாங்க நம்ம போயிட்டு வந்துடலான்ட்டு போயிருக்குது.
இப்போ பா ம் பாசமாக இருக்கிறதுனால ஏதோ போயிட்டு வந்துடலான்னு போயிட்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
அந்த பாசம் வந்து அளவோடு தான் ஆறு கட்டம் வச்சுக்கணும்.
ஆமாம்.
அளவுக்கு மீறி இருந்தால் சிரமம் தானா?
அது சிறப்பு.
இப்படி ஒதுக்கும்போது அவங்க வந்து ஒதுக்கும்போது இவங்க என்ன செய்யணும்?
ஆ.
ஒதுங்கியே இருக்கணும்.
ஒதுங்கி இருக்கணும்.
அது இல்லாமல் அது தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, போயிருக்காங்க.
சரி. சரி பரவாயில்ல, நம்ம ஆள் தானே.
சரி பரவாயில்ல, நம்ம சொந்தம் தானே, நம்ம அண்ணன் பையன் தம்பி பையன் அப்படின்ட்டு, அண்ணன் தானே தம்பி தானே அப்படின்ட்டு, மாமன் தானே மச்சான் தானே எல்லாம் போயிடுறாங்க.
ம். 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 ஆ.
போயிட்டு அந்த வலி ஏன் தாங்கணும்?
அந்த வழியாக தானா?
பிடிக்கலைன்னா போகாமல் இருந்துக்கணும்.
ஆமாம்.
பிடிச்சிருக்குது அவங்களுக்கு, ஆனால் கூப்பிட்றவங்களுக்கு இதுகளையெல்லாம் ஏன்டா கூப்பிட்றதோ, இதுகெல்லாம் எதுக்குடா வர்றாங்க அப்படின்னு இருக்குது.
அப்படின்னு இருக்குது. அப்படின்னு இருக்குது. ம்.
அப்படி இருக்கிறவங்க கூப்பிடாமே விட்டுருக்கலாம்.
ஆமாம்.
கூப்பிட்டு போட்டு அந்த வலி இருக்குதல்ல, அந்த புண்ணாட்டம் பண்ணுறாங்கள, மனசில் புண்ணு காயம்படுத்துகிறாங்கள, அந்த காயம்படுத்தக்கூடாதுல்ல.
இதை கேட்காம இருந்து. ஆமாம், அந்த வழி பண்ணிடக்கூடாது. ஆமாம். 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 ஆமாம்.
அந்த வலி எத்தனை வலி வேதனையை உண்டு பண்ணும் தெரியுங்களா?
ஆ.
ரொம்பவுமே அது கொடுமையான வலி,
அந்த மாதிரி பண்ணி தான் இப்போ அந்த மாதிரி தண்ணி குடிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு.
கொடுமையான அது வயசானவங்களை போட்டு அந்த கொடுமைப்படுத்துறது ரொம்ப மோசம் வலி.
ம், மோசம். ம்.
அது எதுவுமே கொடுக்காம இருந்தாங்களோ அவங்க தாங்கிக்குவாங்க. எதுவுமே வேண்டாம், பாசமாக பேசினாலே போதும்.
ஆமாம். போதும்.
அந்த பாசம் இல்லாமல் பேசும்போது என்ன ஆகுது?
அது ரொம்ப வலியாக தான் இருக்கும்.
ரொம்ப வலியாகத்தானே இருக்குது.
ஆமாம்.
அதுதான் அங்கே நடந்தது.
அதான் கொஞ்சம்.
அதனால் வந்து அவங்க குப்பைன்னு தூக்கி போடுறாங்க.
ஆ.
நீ ஒரு குப்பை, ஒரு பைசாவுக்கும் கூட ஆகாது, உங்கள்கிட்ட பணம் காசு தான் இல்லை, எங்கிட்ட நிறையா இருக்குது, நீங்கள் வர்றீங்க.
ம். ஆ. ம். ம். ம்.
அதுதான் அதுதான்
அதாம்மா சொல்கிறேன். இப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு மூக்க இருக்கிற வேலையா அது?
அது எதுக்கு அப்படியா இருக்கிறாங்க? அது தேவையே இல்லைல்ல.
தேவையில்லை தேவையில்லைன்னு ஒதுக்கிறீங்க.
ம் தேவையில்லைன்னா அதனால் இப்போ வந்து அதை பார்த்து நீங்கள்லாம் தெரிஞ்சுக்குங்க.
ம்.
தேவையில்லைன்னு ஒதுக்குறாங்கன்னா
நான் நல்லா ஒதுக்கித்தாம்மா இருக்கிறேன், எவ்வளோ ஒதுக்கி இருக்கிறேன்.
ஒதுங்கிக்கோணும்.
என்ன நீங்கள் அதை பார்த்து நடந்துக்கணும் போதும்.
நான் பார்த்து நடக்கிறது இல்லை, இப்போ நடந்தது தான் சொல்கிறப்பா.
ம். நடந்ததை எல்லாருமே எல்லா இதுலையும் எடுத்துக்கிட்டு
ம் அதனால் மற்றவங்க மனசு வந்து புண்படுத்தாமல் இருக்கணும்.
இருக்கணும்.
ஒன்றுமே கொடுக்க வேண்டாம், பாசமாக பேசினா போதும் அப்படின்னு அவன் அந்த அம்மா போனாங்க. இப்படி ஆகணும்னு அவங்க நினைக்கல, அது வேதனையாகத்தானே இருக்குது.
ம்.
அதனால் வந்து ஒருத்தர்கிட்ட இருக்குது இல்லாமல் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. பாசத்தோடு பழகணும், அதை தான் சொல்கிறேன்.
அது இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்ட் தான்.
ம் ம்
பாசத்தோடு பழகணும்னா இல்லைன்னு தெரிஞ்சாலே அவங்க வந்து பாசத்துலேருந்து ஒதுக்கிடுவாங்க ஒதுக்கிடுவாங்க.
இல்லைன்னு தெரிஞ்சால் ஒதுக்கிடுவாங்க. வயசானவங்க தெரிஞ்சாலும் ஒதுக்கிடுவாங்க, ரொம்பவும் ஒதுக்கிடுவாங்க.
வயசானவங்க ரொம்ப ரொம்ப ஒதுக்கிடுவாங்க இப்போல்லாம். அவங்க எதுக்கு வந்துறீங்க தோ அது ஆமாம், தேவையில்லாம.
இதுக்கு எதுக்கு முன்னால் ஏறிட்டு வருது அப்படின்னு தேவையில்லாமல் வருதுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதுதான். அதனால் வந்து வயசான காலத்தில் எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும் இல்லையா?
ம். அப்படி இருந்துக்கணும் இருக்கணும். ஆமாம்.
அதுவாக வந்து நம்ம வந்து இப்போ உறவுகள் எப்படின்னா, சொந்த பந்தம் இருக்காங்கல்ல, நம்மக்கிட்ட எல்லாம் நைஸாக கேட்டுக்குவாங்க, எல்லாமே பண்ணிக்குவாங்க, நல்லா பேசுவாங்க.
நம்ம அவங்கள பற்றி தெரிஞ்சு வச்சுருந்தா நம்ம கூப்பிட்டாலும் கூட. ம். ம். ஆமாம்.
நம்மளும் எல்லாம் மனசு விட்டு எல்லாத்தையுமே சொல்லிடுறோம், ஓப்பனாக எல்லாத்தையுமே நம்ம வீட்டில் இப்படித்தான் அப்படின்னு நல்லா சொல்கிறோம்.
ம். ஆ. ம்.
அதை போய் சிரிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் இப்படி அப்படின்னு பற்ற வைப்பாங்க நிறையா.
ஆ. ம். ம்.
என்ன நிறைய பற்ற வச்சு சந்தோஷமாக சிரிப்பாங்க.
பற்ற ஆமாம், பற்ற வச்சா. ம்.
அவங்க வீட்டில் குடும்பத்தில் இப்படி பிரச்சனை அப்படி பிரச்சனைன்னு இல்லாத பிரச்சனையும் உண்டு பண்ணிடுவாங்க.
ம். உண்டா பண்ணிடுவாங்க.
அது அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
நம்ம அளவோடு இருந்துட்டால் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருந்துட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம். எந்த பிரச்சனையும் இல்லை.
அதனால் நீங்களே வந்து என் கூட எங்கள் வேலை இருந்தால் மட்டும் பேசுங்க, இல்லைன்னா அப்போ சண்டை வருதுல்ல, அதனால் வேலை இல்லைன்னா ச பேச வேண்டாம்.
ம்.
சண்டை எது?
நான் மாஸ்க் போட்டுக்கிறேன்.
ஆமாம், இனிமேல் மாஸ்க் போட்டுங்க. என்கிட்ட அதிகமாக பேச்சே வச்சுக்க வேண்டாம்.
சரி.
ஏன்னா அப்பப்போ ஏதோ தேவைன்னா மட்டும் பேசுங்க, இல்லைன்னா பேச வேண்டாம்.
அது தேவை கூட நானே கூட பண்ணிக்கிறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, பேச பேசாமல் இருக்கிற வரையில் நல்லது.
நல்லது.
சரிங்களா?
சரிம்மா சரிம்மா, சந்தோஷம்மா.
சரி, அதனால் வந்து சந்தோஷமாக நம்ம இருந்துக்கிறதுனா அதிகமாக ஆறுகிட்ட பேசாமல் வாய் ஊமை வாயாட்டு இருந்துக்கிறது நல்லது.
ம். ம். ம்.
அந்த அம்மா அப்படித்தான் கடைசியில் யாருக்கிட்ட பேசலை, ஊமையாட்டமே இருந்தது.
ம். ம்.
அதனால் நான் அப்படியே இருந்துக்கிறேன்.
ம். சரி.
சரி.